எத்தனை கூட்டங்கள் எவ்வளவு ஆன்லைன் ப்ரயர்ஸ் எவ்வளவு ஜபங்கள் எவ்வளவு எழுப்புதல் ஜபங்கள் இதுக்கு ஏதாவது ஒரு அக்னாலஜிமெண்ட் இருக்கிறதா கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்துருக்கிறாரா சில நாட்களில் அந்த காலத்தில் ஒரு ஆராதனை முடியும் போது தேவன் இன்னைக்கு இறங்கினார்ங்கிறத ஒரு ப்ரசன்ஸில் உணர்வாங்க தேவன் அங்கே இறங்கினார் என்பதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செக்கினா மகிமை மூடியது ஆசாரியர்கள் ஊழியம் செய்யக்கூடாமல் போயிற்று அப்படி இருக்கும் தேவன் இறங்கினார் ஒரு மேகம் வந்து இறங்கினது அப்பொழுது அந்த மலை மூடப்பட்டது அந்த காட்சி பயங்கரமாக இருந்ததுன்னு இருக்கும் ஒரு அக்னாலஜ்மெண்ட் அப்போ புதிய ஏற்பாட்டில் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருக்கையில் ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகள் வழியாக இறங்கினார் அப்ப எப்படி இருக்குது ஒரு அக்னாலஜ்மெண்ட் அந்த இடத்துல அவர்கள் பற்பல பாஷைகளை பேசினார்கள் அந்த நேர் தெருவில் அந்த இடத்துல பவுல் இருக்கும் பொழுது அனனியாவை போய் அவனை போய் அபிஷேகம் பண்ணுற என்று சொல்லுகிறார் அங்கே இறங்குகிறார் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு அங்கே கண்களை திறக்கிறார் அந்த இடத்துல ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒரு இடத்துல பர்ணபாவுக்கும் பவுலுக்கும் கைகளை வச்சு ஜோம் பண்ணுறாங்க ஜோம் பண்ணும்போது போது பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் இவர்களை வேறு பிரித்து விடுங்கள் ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறார் இவர்கள் எக்காலம் ஊதினால் எரிகோ விழும் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கர்த்தர் செய்தார் இதே மாதிரி இன்னைக்கு இருக்குதா நம்முடைய ஊழியத்தில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்குதா பாகால் தீர்க்க தரிசி ஏறெடுத்த மாதிரி தானே துதியும் ஸ்தோத்திரமும் ஏறெடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம மாட்டு போறோம் ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்றோம் எல்லாம் செய்யறோம் கர்த்தர் என்ன சொன்னார் கர்த்தர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு கர்த்தர் நம்ம கூட ரியாக்ட் பண்றாரா வசனம் சொல்லுது ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இன்னைக்கு எத்தனை ஜபம் எத்தனை ஸ்தோத்திரம் எவ்வளவு மகிமை அதுல ஆவியானவர் என்ன செய்யறாரு கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம் ஆவியானவருடைய பிரசன்ஸ் இருக்குதா ஆவியானவர் திருப்பி நமக்கு ஏதாவது மறு உத்தரவு கொடுத்துருக்கிறாரா இல்லை பாகால் தீர்க்கதர்சிகளைப் போலத்தான் நீங்கள் நானும் இருக்கிறோம் பாகால் தீர்க்க தரிசிகள் சிருஷ்டிகரை பார்க்காமல் சிருஷ்டியை பார்த்தார்கள் சிருஷ்டியை பார்த்து அவர்கள் ஏறெடுத்தார்கள் ஒரு ஜீவன் இல்லாத ஒரு பேச மாட்டாத ஒரு சூரியனை பார்த்து அல்லது ஒரு சிருஷ்டியை பார்த்து அவர்கள் தங்களுடைய துதியையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறார்கள் ஆனால் வசனம் சொல்லுது ஒரு சத்தமும் பிறக்கவில்லை இன்னைக்கு அதே நிலைமை தான் நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறீர்களா சொல்றது என்னமோ யாரை பார்த்து தான் சொல்றீங்க கர்த்தரை பார்த்து சொல்றீங்க ஆனால் நாமத்தில தான் சொல்றீங்க ஆனால் அக்னாலஜ்மெண்ட் வராமல் என்ன அர்த்தம் எப்படி அங்கே அவர்கள் ஜபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் இங்கே பேதுரு விடுதலையாக்கப்பட்டார் அங்கே அவர்கள் துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள் அங்கே சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது இந்த ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்முடைய ஜபத்தில் இருக்கணும் இல்லையா பழைய ஏற்பாட்டு இருந்து இருக்குதே தேவன் கேட்கிறாருங்கிறதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்குது உங்கள் ஊழியத்தில் அது இருக்கா கர்த்தர் செய்கிறார்னு இருக்குதா என்ன நடந்திருக்குது ஒரு ஏதாவது ஒரு அடையாளம் அப்படி இருந்தால் நாம் தேவனை நோக்கி விண்ணப்பங்கள் ஏறு அர்த்தம் நான் யாருக்கும் இல்லைன்னு சொல்லலை அதை நிறைய பரிசுத்தவான்கள் செய்கிறார்கள் அனுபவிக்கிறார்கள் நிறைய ஊழியங்களை அதை நாம் பார்க்குறோம் ஆனால் ரெண்டு மணி நேரம் ஒன்றரை முக்கால் மணி நேரம் விருதாவாக அதில் ஒரு பெருமை வேறு இருக்குது நான் ரெண்டு மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்துருந்தேன் உட்காந்துருந்தீங்க வாட் இஸ் த ரிசல்ட் கர்த்தர் எந்த விதத்தில் உங்களோடு கூட இடைப்பட்டார் ஒரு தரிசனத்திலையா ஒரு அல்லது ஒரு வார்த்தை இல்லையா ஒரு வெளிப்பாடு இல்லையா அல்லது ஒரு தத்தத்திலையா ஒரு உடன்படிக்கை இல்லையா ஏதாவது ஒன்றில் அவர் நம்மளோட கூட இடைப்பட வேண்டுமே தேவ சமூகத்துக்கு போயிட்டு மூணு மணி நேரம் உட்கார்ந்துட்டு ஒரு மறு உத்தரவு கொடுக்காம வெளியே வரோம்னா நமக்கு இந்த பாகா தீர்க்க தரிசிகளுக்கு என்ன வித்தியாசம் காரணம் என்ன அவர்கள் பேச மாட்டாத தேவனிடத்தில் ஆராதனை ஏறெடுத்தார்கள் நாம் பேசுகிற தேவனிடத்தில் ஆராதனை ஏறெடுக்கிறோம் நாம் பேசுகிற தேவனத்தில் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம் ஏசு கிறிஸ்துவானவரையே பார்த்து கொள்ளுங்களேன் அவர் அந்த லாசரு சம்பவத்தில் அங்கே போய் அந்த கல்லறைக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு ஜபத்தை ஏறெடுக்கிறாரு நீர் எப்பொழுதும் எனக்கு செவி சாக்கிறீர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன் அதற்கு அர்த்தம் என்ன ஆல்வேஸ் யுவர் கிவிங் மினிஸ்ட்ரி என்னுடைய ஊழியத்திற்கு நீர் எப்பொழுதும் ஒரு உத்தரவு கொடுக்கிறீர் மறு உத்தரவு கொடுக்குறீர் இப்போ நான் ஒரு வெளியரங்கமாக உன்னு கேட்கறான்டவர என்ன கேட்குறேன் கூடி இருக்கிறவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக தனிப்பட்ட முறையில் கத்தர் உனக்கு கொடுக்கறதும் இருக்கு வெளியரங்கமா கொடுக்கறதும் நான் இருக்குறமா கொடுக்கறத பத்தி பேசவே இல்லை உங்க அறையிலேருந்து வெளியே வரும்போது ஒரு நிச்சயம் இருக்கிறதா நீங்கள் ஏறெடுத்த ஜபத்திற்கு கத்தர் பதில் கொடுத்தாருன்னு நீங்க ஏறெடுத்த விண்ணப்பத்தை கத்தர் அங்கீகரிச்சுட்டாரா காயினுடைய காணிக்கையும் ஆபலுடைய காணிக்கைக்கும் நமக்கு வித்தியாசம் நல்லா தெரியுது எடுத்து பிரசங்கம் எத்தனை பிரசங்க இன்றைக்கி நம்ம காணிக்க அங்கீகரிக்கப்பட்டதா கொண்டு போய் பெட்டியில் போடுறீங்க ஊழியங்களுக்கு அனுப்புறீங்க காட் அங்கீகரிச்சாரா காடு அங்கீகரிச்சா தேவனுடைய ஒரு பிரசன்னம் உனக்குள்ளே வரும் தேவ மகிமை வரும் ஒரு திருப்தி வரும் தேவனுக்காக கொடுத்துருக்குறோம்ங்கிற ஒரு திருப்தி வரும் அந்த திருப்தியை பரலோகம் கொடுக்குற திருப்தி அதாவது சில நல்ல காரியங்கள் செஞ்சால் நமக்கு ஒரு திருப்தி வரும் அதை புரஜாதியாரம் செய்கிறாங்க ஏழைகளுக்கு அவங்க ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டால் மனசில் ஒரு திருப்தி வரும் ஒரு பத்து பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா ஒரு திருப்தி வரும் அல்லது தான தர்மம் பண்ணால் ஒரு திருப்தி வரும் அது மாம்சீகத்தில் வரக்கூடிய திருப்தி அதில் யாரும் குற்றம் சொல்லலை தேவன் அங்கீகரிக்கும் போது ஒரு திருப்தி ஒன்று வரும் அது ஆத்மாவில் வரும் அது வருதா அந்த அங்கீகாரத்தை தான் கத்தர் விரும்புகிறார் அப்படி ஒரு அக்னாலஜ்மெண்ட் கத்தர்கிட்ட வந்து வாங்கணும் இன்னைக்கு பல சபைகள் இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருக்குது மறு உத்தரவு இல்லை ஒரு சத்தமும் பிறக்கவில்லை எத்தனை சபையில் இன்னைக்கு ஜனங்க ஒரு மறு உத்தரவு கிடைக்காம பதில் கிடைக்காம கர்த்தர் பேசாமல் அவங்க தவிக்கிறாங்க தெரியுமா முன்பெல்லாம் நான் சொல்றதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்களை குறித்து சொல்லுகிறேன் சபைகளுக்கு போனால் ஆவியானவர் நிச்சயம் பேசுவார் எந்த தேவைக்கு போகிறோமோ அந்த தேவைக்கு ஒரு பதில் கொடுக்கும் எத்தனை சாட்சி இருக்கும் தெரியுமா நான் நினச்சிக்கிட்டே வந்த கத்தர் அதை பற்றி பேசினார் நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வந்த கத்தர் பேசினார் இன்றைக்கும் அப்படிப்பட்டவங்களும் நிறைய பேர் ஆண்டு எழுப்பியிருக்கிறார் நான் என்னக்காக உட்காரனோ கர்த்தர் அதை பற்றி என்கிட்ட பேசுறாரு இந்த சாட்சி உங்களுடைய ஊழியத்தின் மூலமாய் வந்தால் கர்த்தர் உங்கள் மூலமாக மறு உத்தரவு கொடுக்கிறார்னு அர்த்தம் இன்னொன்று உங்கள் ஊழியத்தோடு கூட கர்த்தர் இருக்கிறார்னு அர்த்தம் அப்போ அந்த பதிலை உங்கள் சபையில உட்காந்துருக்கிற விசுவாசியோ உன் கூட்டத்துக்கு வரக்கூடியதான ஒரு விசுவாசியோ அது நான் பிலிவரோ அவர்கள் அந்த பதிலை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் அவர்கள் தேவை எங்கே பூர்த்தியாக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல தேவன் இருந்து மறு உத்தரவு கொடுத்தார்னு அர்த்தம் மூணு மணி நேரம் வந்துட்டு உன் சபையில் இருக்கிற விசுவாசி ஒன்றுமே தெரியாமல் கண்ணை மூடிகிட்டு அப்படியே ஒரு பிளைண்டாக இருக்குது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை அது எல்லாத்துக்கும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்குது என்ன பண்ணலான்னு தெரியல அதை எனக்கு எங்கே போகிறது யாரை கேட்குறது தெரியலன்னு சொல்லி அது புலம்பிக்கிட்டு இருக்குன்னா உங்ககிட்ட தான் மிஸ்டேக்